Friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு ஸ்லீவ்ஸோடைய டிசைன் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்காக நான் ஏற்கனவே இந்த மாதிரி ஒரு ஸ்லீவ்ஸ் கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ இந்த ஸ்லீவ்ஸோடைய மெஷர்மெண்ட் எப்படின்னா பாருங்கள், இதோடைய ஹைட் வந்து 9 இன்ச் எடுத்திருக்கேன். கீழே வந்து கொஞ்சம் நம்ம மடக்கி தைக்கணும். ஸோ அதனால் எவ்வளோ ஹைட்டு தேவையோ அதோட கொஞ்சம் பெருசாக எடுக்கணும். ரெண்டாவது இந்த டிசைன் வந்து கீழே தான் இப்படி இப்படி வரும். ஸோ அதை நம்ம ஹைட்டு மாதிரி எடுத்துக்காமல் அது சும்மா டிசைனாகவே வச்சுக்கலாம். ஸோ இது பாருங்கள், அதனால் இது வந்து ஒரு 9, அதுக்கு பிறகு விட்த் வந்து ஒரு 8.5 இன்ச் எடுத்திருக்கேன். அப்புறம் கீழே இது வந்து ஒரு 6 இன்ச்சு. ஸோ இதுதான் நம்ம ஸ்லீவ்ஸ் கட் பண்ணியிருக்க மெஷர்மெண்ட். அதே மாதிரி கீழே ஒரு டிசைன் கொடுக்கறதுக்காக இந்த மாதிரி ரெண்டு, இது வந்து இந்த ப்ளவுஸ்க்குள்ள ஃபேப்ரிக்கு, அதுக்கு பிறகு ஒன்று வந்து கான்ட்ராஸ்ட். சப்போஸ் நீங்கள் வந்து சாரீக்கு தைக்க போச்சுன்னா சாரீக்குள்ளே மேட்சிங்கான கான்ட்ராஸ்டான ஒரு கலர், இந்த மாதிரி சாரீ ப்ளவுஸ்க்குள்ளே கலர் ஒன்றும் அதுக்கு கான்ட்ராஸ்டாக ஏதாவது சாரியில் ஒரு கலர் இருந்துச்சுன்னா அதை இந்த மாதிரி பட்டி மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த பட்டியை நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். இப்படி வச்சு ரெண்டு சைடு இப்படி ஸ்டிச் பண்ணிவிட்டு இதை நம்ம திருப்ப போகிறோம். இதுக்குள்ள ஹைட்டு விட்த்தெல்லாம் பாருங்கள். இப்போ நான் இது வித்து வந்து 1.5 இன்ச் எடுத்திருக்கேன். ரெண்டு பக்கமும் ஸ்டிச் பண்ணி போக நம்மளுக்கு வந்து 1 இன்ச்சு கிடைக்கும். ஸோ நம்மளுக்கு இந்த டிசைன் எவ்வளோ ப்ராடாக தேவையோ அதுக்கு தகுந்தாலும் நம்ம இதை எடுத்துக்கலாம். ஹைட் வந்து நம்ம ஸ்லீவ்ஸோடைய இது எவ்வளோ தேவையோ இருக்குதோ, ஹைட் வந்து நீங்கள் எவ்வளோ தேவையோ அந்த மாதிரி எடுத்துக்கிடலாம். இதுக்கு எவ்வளோ பாட்டம் இருக்கோ அதோட ஒரு டபுள் தேவைப்படும். ஸோ இதை அப்படி இந்த மாதிரி இந்த சைடையும் தச்சுட்டு இதை திருப்பிக்கலாம். பாருங்கள், இது நான் ரொம்ப ப்ராடாக வைக்காமல் நான் இவ்வளோ தான் சின்ன பட்டி வைக்கேன். ஸோ இதை நம்ம அப்படி திருப்பி எடுத்துக்கலாம். பாருங்க, இப்படி சின்னதாக பட்டி மடக்கி எடுத்துட்டு அதுக்கு பிறகு அயன் பண்ணியாச்சு. ஸோ பின்னாடி வந்து இந்த கலரில் இருக்கும், ஃப்ரண்ட்டில் இப்படி ரெண்டு கலரில். இதே மாதிரி நம்ம பைப்பிங்க்கு கூட அந்த ஹேங்கிங்க்கு கூட இந்த மாதிரி ரோப் ரெடி பண்ணலாம். இது வந்து இன்னும் கொஞ்சம் ப்ராடாக இருந்தாலும் ஓகே தான், பட் இது நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு. ஸோ இதுமாதிரி இந்த பட்டியை வந்து நம்ம இதில் வைக்க போகிறோம். இது வந்து நம்ம 1 இன்ச்சு பாருங்க, கரெக்டாக இது வந்து கொஞ்சோண்டு மடக்கிறதுக்கு தேவைப்படும். ஸோ அந்த இங்கேருந்து ஒரு 1.5 இன்ச்சு எடுக்கணும். 1.5 இன்ச்சு. ஸோ கரெக்டாக அந்த 1.5 இன்ச்சில் ஃபுல்லாக அப்படி மார்க் பண்ணிடுறேன். இந்த 1.5 இந்த இதில் தான் இந்த பட்டி எப்படி நம்ம வைக்க போகிறோம். அதுக்கு பிறகு இங்கே ஃபுல்லாகவே 2 2 இன்ச்சில் மார்க் பண்ணலாம். அப்படின்னா அது கரெக்டாக ஈவனாக நம்மளுக்கு ஒரே மாதிரி வரும். இப்படி 2 2 இன்ச்சில் மார்க் பண்ணியாச்சு. இப்போ இந்த போர்ஷன் இப்படி இது இப்படி கீழே இது 2 2 இன்ச்சில் மார்க் பண்ணியிருக்கோம். ஸோ மேலேயும் நம்மளுக்கு நீட்டாக வர்றதுக்காக பாருங்கள், இந்த 2 இன்ச்சுக்கு சென்டரில் இது இப்படி இங்கே நம்ம 2 இன்ச்சில் மார்க் பண்ணியிருக்கோம். கரெக்டாக இதுக்கு 1 இன்ச்சில் இங்கே மார்க் பண்ணலாம் சென்டரில். அதே மாதிரி இந்த 2 இன்ச்சுக்கும் சென்டரில் இப்போ இதை இப்படி வச்சுட்டு இது நம்ம மேலே இந்த 2 இன்ச்சுக்கு மேலே கரெக்டாக சென்டர் 1 இன்ச்சில் மார்க் பண்ணியிருக்கோம். இதை இங்கே இப்படி இதை வச்சு அதுக்கு பிறகு இந்த சைடு இது இப்படி ஃபோல்ட் பண்ணி இந்த 1 இன்ச்சுக்கு கரெக்டாக கொண்டுட்டு வரணும். இது இப்படி மடக்கி பாருங்க, இந்த மாதிரி வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணிட்டோம். இது எக்ஸ்ட்ரா இருக்கிறது அப்படி கட் பண்ணிடலாம்.
கட் பண்ணிவிட்டு திருப்பி இதே ஃபேப்ரிக் எடுத்திருக்கேன். இதை இப்படி வச்சு நம்ம பைப்பிங் மாதிரி இப்படி பின்னாடி இப்படி கொடுத்துடலாம். பாருங்க, நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு இப்படி வச்சு பாருங்க, இந்த மாதிரி சூப்பராக ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ இந்த போர்ஷன்லலாம் நம்ம வந்து ஒரு பீட்ஸ் வைக்க போகிறோம். இந்த மாதிரி கோல்டன் கலர் பீட்ஸ் இதை வந்து இப்படி வச்சு ஸ்டிச் பண்ணிடலாம். அப்படின்னா என்னென்னா இது மூவ் ஆகி வராது. கரெக்டாக இந்த மாதிரி ஃபுல்லாகவே இந்த மாதிரி லைனாக பீட்ஸ் வச்சிடலாம். அதே மாதிரி இதையும் கரெக்டாக இந்த மாதிரி வச்சுட்டு இந்த மாதிரி ஸ்லீவ்ஸ்க்கு இந்த மாதிரி டிசைன் வச்சு ஸ்டிச் பண்ணியாச்சு. இந்த மாதிரி பீட்ஸும் வச்சுருக்கோம். பார்க்கறதுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக நல்லா வந்திருக்கு.
இது இப்படி ஸ்டிச் பண்ண போர்ஷனில் பார்க்க இது கரெக்டாக அப்படி சென்டரில் வரும் மாதிரி பார்க்க ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி ஸ்வீட் ஸ்வீட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸ்வீட் ஸ்வீட் சேனலில் நிறைய சுடிதார், ஃப்ராக், இந்த மாதிரி ஸ்லீவ்ஸ்குள்ள டிசைன்ஸ், நெக் டிசைன்ஸ் எல்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ அதை நீங்கள் பார்க்கலாம். So thank you for வாட்சிங். Thank you.